ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரகங்களை போற்றி. ரிஷபராசினியர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷ சக்கரத்தின் 2ஆம் இடம், சுக்கிரனின் ஆட்சி வீடு. கார்த்திகை 2, 3, 4, ரோகிணி 4 பாதங்கள், மிருகசீரிசம் 1, 2 அடங்கிய ராசி மண்டலம். ராசியில் குரு பகவான் இருக்கிறார். வர மே 15 ரெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். அளப்பரிய பலன்களை கொடுக்க போகிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்குது. பட்ட கஷ்டமெல்லாம் தீரப்போகுது. உங்கள் கஷ்டத்தின் கடைசி நாள் வரப்போகுது. அது என்ன சார் கடைசி நாள் அப்படின்னா, அதாவது ஒரு நாள் முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. வருகின்ற நாட்களில் மே 4ஆம் தேதி 4/5/2025 ஞாயிற்றுக்கிழமை, வருகிற ஞாயிற்றுக்கிழமை வந்து நல்ல ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. வளர்பிறை சப்தமி அன்னைக்கு. சரியா நேர்களே? சித்திரை மாதத்துக்கு என்னைக்கு சார் வருது அப்படின்னம்னா அதையும் சொல்லிடலாம். ஏன்னா தமிழ் தேதியும் சொல்லணும்ல, நம்ம தமிழ் தேதி தான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வந்து சித்திரை 18, மே 4ஆம் தேதி சித்திரை 21. சரியா? சித்திரை 21 மே 4 வளர்பிறை சப்தமி, பூச நட்சத்திரம், அருமையான அமைப்பு. சரியா நேர்களே? உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி சனி பகவானுடைய நட்சத்திரம். அன்றைக்கி ஒரு சின்ன பூஜை வீட்டில் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிடும். இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி எல்லாமே நல்லாயிருக்கும். அன்றைக்கி ஒரு முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. பூசம் வந்து குருவினுடைய குரு உச்சமாகிற நட்சத்திரம். பூச நட்சத்திரத்துக்குன்னு ஒரு பெருமை இருக்குங்க. குரு உச்சமடைகிறதும் பூச நட்சத்திரம் தான். சனி பகவானுடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் தான். அதுபோல் கடகத்தில் இருக்கிற ஒரு நல்ல நட்சத்திரம் பூச நட்சத்திரம். சரியா நேர்களே? அது மாதிரி பார்க்கும்போது அந்த வளர்பிறை சப்தமி தேதி அன்னைக்கு வருகிற அந்த பூச நட்சத்திரம் முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரமங்கல யோகம். சந்திரன் உங்கள் ராசிக்கு வந்து 3 கூடியவன், செவ்வாய் வந்து ராசிக்கு 7, 12 கூடியவன், ரெண்டு பேரும் சேர்றாங்க. செவ்வாய் வந்து நீசபங்கம் அடைகிறாரு. வீடு கொடுத்த சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் சக்தியோட அம்சம், செவ்வாய் வந்து முருகப்பெருமானோட அம்சம். ஸோ அந்த சக்தி வேலன் அந்த அன்னை பார்வதி மடியில் முருகப்பெருமான் உட்காந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி நீங்கள் காலையில் 7:30 to 8:30 பூஜையை ஆரம்பித்து 8 மணிக்கு பூஜையை முடிச்சிருங்க. சின்ன பூஜை தான், வீட்டில் பண்ணுங்கள். பூஜை ரூமை சுத்தம் பண்ணிவிட்டு முருகப்பெருமான் படத்தை சுத்தம் பண்ணிக்கோங்க. சந்தனம் குங்குமம் வைங்க. முல்லைப்பூ அல்லது செவ்வரளி பூ வைங்க. செவ்வரளி பூ போட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா கதம்பத்தில் கனகாமரம் கலந்தது இருக்கணும். எப்படி இருந்தாலும் சிவப்பு பூ வரணும். முருகப்பெருமானுக்கு வந்து நம்ம பூஜிக்கும் போது சிவப்பு கலர் பூ இருக்கணும். ஒன்றும் கிடைக்கலன்னா இந்த பூ கூட வைக்கலாம். நம்ம வீட்டில் வளருதில்ல அது செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூ கூட முருகப்பெருமான் வைக்கலாம். சிவப்பு கலர் பூ வைக்கலாம். சரியா? அம்மனுக்கும் முருகனுக்கும் வந்து சிவப்பு கலர் பூ தான் ரொம்ப முக்கியம். ரைட்டு. இப்படி வைக்கும்போது நீங்கள் வந்து சிவப்பு கலர் பூவை எடுத்து பூஜையில் கலந்துக்கோங்க. நெய்வேத்தியம் பண்ணும்போது 2 செவ்வாழைப்பழம், 2 வெத்தலை, 4 கொட்டைப்பாக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு மாம்பழம் எடுத்துக்கோங்க. சரியா? மாம்பழம் இல்லைன்னா 2 செவ்வாழைப்பழம் ஏதோ ஒன்று சாய்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வச்சு பூஜை ஆரம்பிச்சிருங்க. முருகப்பெருமானோட மந்திரத்தை சொல்லுங்கள். நான் முன்னாடி எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த வழிபாட்டு முறையை முன்னாடி சொல்லிடணும். கடைசியில் சொன்னோம்னா நிறைய பேர் கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த பலனை முன்னாடி சொல்லிட்டு கடைசியில் வழிபாடை சொன்னோம்னா நிறைய பேர் கேட்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். சரியா? இந்த வழிபாடு தான் ரொம்ப முக்கியம். இந்த வழிபாடை செஞ்சுட்டாலே பிரச்சனையெல்லாம் சரியாக போயிடும், கஷ்டம் சரியாக போயிடும். கஷ்டம்னு என்ன சார்? நம்ம ஒரு காரியம் நம்ம நினைக்கிறோம், அது நடக்கல, அதான் கஷ்டம். நம்ம ஒருத்தர் பார்க்க போகிறோம், பார்க்க முடியலன்னா அது கஷ்டங்கிறோம். ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறோம், அந்த காரியம் நின்று போச்சு, பாதியில் நின்று போச்சுன்னா அது கஷ்டங்கிறோம். ஸோ நமக்கு வந்து சாதகமாக ஒன்று முடியலன்னா அது கஷ்டங்கிறோம். ஸோ அந்த கஷ்டம் முடிகிற நாள் கடைசி நாள் தான் உங்களுக்கு வந்து மே 4ஆம் தேதி. ஸோ அந்த பூஜையை பண்ணிட்டீங்கன்னா கஷ்டம் உங்களுக்கு இனிமேல் வராது. அப்படியே கஷ்டம் ஒன்று ரெண்டு இருந்தாலுமே அதை தாங்குகிற சக்தி இருக்கும். கஷ்டம் வந்து உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும், அவ்வளோதான். கஷ்டம் வந்து உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும், எக்ஸீட் ஆகாது. அதுக்கு வந்து அந்த முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு முக்கியமான அந்த அமைப்பை கொடுப்பார். முருகப்பெருமானை நீங்கள் நம்புனீங்கன்னா அந்த பூஜையை பண்ணுங்கள். சரியா நேர்களே? காலையில் கரெக்டாக 8 மணிக்கெல்லாம் பூஜை முடிச்சிருங்க. முருகனுடைய நாமத்தை சொல்லுங்கள். வந்தவனையும் வருகின்ற வல்வனையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே, செந்திலர் சேவா என்று திருநீர் அனைவருக்கு மேவராதா வினை. உருவா அருவாய் உளதாய் அலதாய் மறுவா மலரா மனையா ஒளியாய் கருவா உயிரா கதையா விதியா குருவா வருவா அருள்வா குவனே. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமலர் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு காலும் நினைக்கல் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதற்கு முன். அழகெல்லாம் முருகனே, அருளெல்லாம் முருகனே, தெரிவெல்லாம் முருகனே, தெய்வமும் முருகனே, சிவக்குடையவனே சிவசுப்ரமணிய கடவுளே என்குல தெய்வமே போற்றி. கந்தவேல் போற்றி, ஞானவேல் போற்றி, வெற்றிவேல் போற்றி, வீரவேல் போற்றி, விஜயவேலா போற்றி, தனிவேலா போற்றி, சிவசுப்பிரமணிய கடவுளையே போற்றி. வள்ளியூர் வாழ் முருகா வள்ளி தேவசேனாபதியே சிவசுப்பிரமணிய கடவுளையே போற்றி. வள்ளி தேவியின் மணவாளா போற்றி. எப்பயுமே வந்து முருகப்பெருமானை கும்பிடும்போது வள்ளி தெய்வானை வச்சு தான் கும்பிடணும். அவங்களுடைய நாமத்தை சொல்லணும். யாருக்குமே வந்து தன் மனைவி பேரை சொன்னால் பிடிக்கும். அதுபோகத்தான் பெருமாளை வந்து நாராயணா சொல்றதை காட்டிலும் லட்சுமி நாராயணான்னு சொல்கிறது ரொம்ப நல்லது. அதே பற்றி மகேஸ்வரா அப்படி சொல்லும்போது உமா மகேஸ்வரான்னு சொல்கிறது ரொம்ப முக்கியம். மீனாட்சி சுந்தரேஸ்வரா சொல்கிறது ரொம்ப முக்கியம். எப்பயுமே இறைவனை சொல்லும்போது இறைவியோடு சேர்த்து சொல்லணும். அதே மாதிரி முருகப்பெருமானை கும்பிடும்போதும் வள்ளி தேவா சேனாபதியே அப்படி சொன்னது ரொம்ப நல்லது. வள்ளி தேவா சேனாபதியே இல்லை வள்ளி தெய்வான மணவாளா அப்படி சொன்னது நல்லது. சரியா நேர்களே? வள்ளி தெய்வானை மணவாளா. ஓகே, முருகப்பெருமானை கும்பிடுங்க, கஷ்டமெல்லாம் தீரும். ஓகே, வழிபாடை சொல்லியாச்சு. இது முக்கியமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாத்துக்கும் லீவு தான். சரியா? அதனால் வீட்டிலேயே முடிச்சிருங்க. இந்த பூஜை புனஸ்காரத்தை வீட்டிலேயே முடிச்சுட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வாங்க. ஏற்கனவே வீட்டில் தெய்வம் குடி இருக்குது. அடுத்து வருகின்ற நாளில் வந்து குரு வந்து 2ஆம் இடத்துக்கு வராரு. அருமையான அமைப்பு. 2ஆம் இடத்துல குரு இருந்தாருன்னா வீட்டில் தெய்வம் இருக்குன்னு அர்த்தம். ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட சக்தி வீட்டில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த தெய்வத்தை வந்து அப்படியே ரிட்டர்ன் பண்ணுங்கள். மே 15ஆம் தேதி வர்ற குருவை வந்து மே 4ஆம் தேதியே வந்து நீங்கள் வசப்படுத்திருங்க. சரியா? குரு 2ஆம் இடத்துக்கு வந்தாருன்னா குடும்பத்தில் 2ஆம் இடத்துல வந்து இவர் வரப்போறாருன்னு அர்த்தம். அடுத்து புதன் உங்கள் ராசிக்கு வரப்போறாரு. 2 கூட ராசிக்கு வந்தாருன்னா தெய்வம் வந்து வீட்டில் இருக்குன்னு அர்த்தம். ரிஷபராசி நேர் வீட்டில் தெய்வம் வந்து குடியிருக்க போகுது. தெய்வ சக்தி உங்கள் வீட்டில் இருக்குது. சரியா? கஷ்டத்தின் கடைசி நாளாக பார்க்கப்படுகிறது. தெய்வம் வந்து வீட்டில் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே, பலன்கள் எப்படி சார் இருக்குது? பலன்கள் நல்லா தான் இருக்குது. சரியா? புதன் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. 2 5 குடைவன். குடும்பத்தில் பிள்ளைகளால் கொஞ்சம் செலவுகள் இருக்கும், சுப செலவுல தான் இருக்கும். அதுபோக வந்து குடும்பத்தில் கொஞ்சம் ஆடம்பர செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். செலவை தவிர்க்க முடியாது. மே 15க்கு மேலே எல்லாம் மாறிடும். புதனும் ராசிக்கு வந்துடுவார். ராசிக்கு வந்துட்டாருன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ராசிக்கு வந்து புதன் வந்து மே மாதம் வந்துடுவார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குரு 2ஆம் இடத்துக்கு போயிடுவார். குரு 2ஆம் இடத்துக்கு போகிறது மிகச்சிறப்பு தான். உத்தியோகம் நல்லாயிருக்கும். சரியா நேரில் உத்தியோகம் பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. தூரதேச அமைப்புகள் நல்ல விதமாக இருக்கும். எதிர்பாராத பணம் வரும்.
எதிர்பாராத விஷயங்களில் வந்து லாபம் இருக்கும். இன்சூரன்ஸ் பணம், எல்ஐசி பணம்லாம் கிடைக்கும். வேலை விட்டு நின்றவங்களுக்கு ப்ராவிடென்ட் கிராஜுவேட்டி கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி உத்தியோகத்தில் நின்று பணம், டிஏ பணம், அரியர்ஸ் பணம், இதெல்லாம் நிலுவை பணம் வரதுக்கு வாய்ப்பு கூடுதல் வாய்ப்பாக இருக்குது. அதுபோக குரு பகவான் 10ஆம் இடம் சம்மந்தப்படுறதுனால தொழில் சிறப்பாக இருக்கும். சரியா, எந்த தொழில் பண்ணால் நல்லாயிருக்கும். குறிப்பாக ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங், மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்டது, கட்டட சம்மந்தப்பட்டது, கட்டட கழிவுப் பொருட்கள் சம்மந்தப்பட்டது, centering work, shuttering work, dress work, கட்டட கனிம வளங்கள், கட்டட பொருட்கள், இப்படி நிறைய சொல்லலாம். கட்டடத்துக்கு தேவையான கனிம வளங்கள் என்ன? ஜல்லி, மணல், செங்கல், அந்த ரா மெட்டீரியல்ஸ், இதெல்லாம் நல்ல விதமாக இருக்கும். சிமெண்ட் ஒர்க் பார்க்குறவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். சனி பகவான் வீட்டை பார்க்குறாரு. சனி பகவான் சம்மந்தப்பட்ட தொழில்கள் நல்லாயிருக்கும். நீச திரவியங்கள், கிருஷ்ணா ஆயில், பெட்ரோலு, வல்கனைஸ், அப்புறம் வந்து கிரோசின், லூப்ரிகண்ட், இப்படி நிறைய சொல்லலாம். பெட்ரோலியம் ப்ராடக்ட்டு, மெக்சிலின், அப்புறம் மெழுகு, இப்படி நிறைய சொல்லலாம். இதெல்லாம் வந்து லூப்ரிகண்டாகவும் இருக்கும், எரிபொருளாகவும் இருக்கும், ஃபியூவலாகவும் இருக்கும். ஸோ இது சம்மந்தப்பட்ட பொருள் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். தரைக்கு கீழே தோண்டி எடுக்கப்பட்ட பொருட்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். கடப்பா, சலாப்பு, கிரானைட்டு, குவாரி, ஜல்லி, மணல், இது சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். இது இவங்களுக்கெல்லாம் வந்து அடுத்து வருகின்ற மே மாதத்துக்கு மேலே மிகச்சிறப்பாக இருக்கும். மே 15க்கு மேலே மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக 9 கூடியவன் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. டாப்பில் போகும். சரியா நேயர்களே, மிகச்சிறப்பாக இருக்கும். டாப் கியரில் போவீங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்ல விதமாக இருக்குது இந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம். சரியா நேயர்களே, கனரக வாகனத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். லாஜிஸ்டிக் வண்டி வாகனம் வச்சுருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். நிறைய சொல்லிட்டே போகலாம். ரைட்டு. புதன் வந்து இப்போ வந்து ராசிக்கு வராரு. அடுத்து 2ஆம் இடத்துக்கு குரு போகிறது மிகச்சிறப்பு தான். அடுத்து 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது அருமையான அமைப்பு. ஜூன் 6ஆம் தேதி வரைக்கும் உங்களை யாரும் அசைச்சு பார்க்க முடியாது, தொட்டு கூட பார்க்க முடியாது. அடுத்து 4ஆம் இடத்துக்கு போனாலுமே சிம்மத்தில் சாண பலம் பெறுவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தான் வீட்டுக்கு மறையாமல் தான் இருப்பார். தான் வீட்டுக்கு 12ஆம் வீட்டுக்கு 5ஆம் வீட்டில் இருப்பார். பிள்ளைகளால் செலவு இருக்கும், சுப செலவு இருக்கும். அதேமாதிரி 7ஆம் வீட்டுக்கு 10ஆம் வீட்டில் இருப்பார். மனைவியை கூட்டிகிட்டு எங்கேனாச்சும் ஒரு காரியம் பண்ணுவீங்க. இல்லைன்னா மனைவி நீங்கள் செய்கிற தொழில்கள் வந்து நல்லாயிருக்கும். ஸோ செவ்வாயோட சந்திரமும் நல்லா தான் இருக்குது. சரியா நேர்களே? ஸோ அதனால் வந்து ரிஷபராசிக்கு வேண்டிய கிரகங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. ராசிநாதன் 11ஆம் இடத்துல இருக்கிறார். மிக அருமையான அமைப்பு. 11ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து அந்த இதுலேருந்து வெளியே வந்துட்டார். உச்ச வக்கரம் சொல்லுவாங்கள்ல, உச்ச வக்கரம் நீசம், அந்த நிலையிலேருந்து வெளியே வந்துட்டு 11ஆம் இடத்துல தனிப்பெரு அமைப்பில் இருக்கிறார். அடுத்து வந்து அவர் ரேவதி நட்சத்திரத்தில் இருந்து கூடுதல் சிறப்பு தான். ராசிக்கு 1 6 கூடியவன், 2க்கு 5 கூடியவன் சாரத்தில் இருந்து நல்ல அமைப்பு தான். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். சரியான நேரில் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு கூடுதல் சிறப்பை பார்க்க மாட்டேங்கிறது. சுக்கிரன் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருந்து நல்ல பலன்களை கொடுப்பார். 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால பெண்களுக்கு கர்ப்பம் தரிக்கிறதுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும். புத்திர பாக்கியம் நல்ல விதமாக இருக்கும். பல வகையில் உங்கள் திறமை இருக்கும். ஆள் வசீகரமாக இருப்பீங்க, மதிநுட்பமாக இருப்பீங்க, கேரக்டர் வைஸ் நல்லா இருக்கும், சாதுரியம் இருக்கும், பண வசதி இருக்கும். சரியா, தேவைக்கு அதிகமாகவே இருக்கும். சேமித்து வைங்க. இந்த காலகட்டத்தில் சேமித்து வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்குவீங்க. உயர்தர வண்டி வாகன யோகம் இருக்கும். பூமி விருத்தி இருக்கும். பயிர் தானியம் இருக்கும். விவசாயம், தோட்டம் நல்லாயிருக்கும். பணப்பயிர்கள்னு சொல்கிறாங்களே அந்த விவசாயம் நல்லாயிருக்கும். ஏலம், சுக்கு, கிராம்பு, மிளகு, சீரகம் இது மாதிரி பயிரிடுறவங்க இதில் மேக்ஸிமம் நிறைய நார்த் இந்தியாவில் தான் இருக்கும். இந்தியாவிலையும் ஒரு இடத்துல இந்த பணப்பயிர்கள் பயிரிடுவாங்க. தேயிலை காஃபி இதெல்லாம் வந்து பணப்பயிர்கள். ஏன்னா இதெல்லாம் பயிரிட்டோம்னா காஸ்ட்லியாக போகும். சரியா? அதனால் அந்த பணப்பயிர் சம்மந்தப்பட்டவங்க நல்லாயிருக்கும். இந்த ஊட்டி, கொடைக்கானல், ஏலகிரி, மூணாறு இது மாதிரி இடத்துலலாம் இந்த விவசாயம் நிறைய நடக்கும். அவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து ஒரு பொற்காலமாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்டம் நல்லபடியாக இருக்கும். உயர்ந்த அந்தஸ்தில் நண்பர்கள் கிடைப்பாங்க. நண்பர்களால் சில காரியத்தை சாதிச்சுக்கிருவீங்க. ரியல் எஸ்டேட்டு, கட்டடக்கலை, கான்ட்ராக்ட், பில்டிங் கான்ட்ராக்டு இவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்ல லாபம் இருக்கும். ஜவுளி கடை வச்சிருக்கிறவங்க, டெக்ஸ்டைல் வச்சிருக்கிறவங்க, டெக்ஸ்டைல் மில் வச்சிருக்கிறவங்க, கதர் போட்டிருக்கிறவங்க, கதர் அடிக்கிறவங்க, இந்த வந்தவாசி, காஞ்சிபுரம் இங்கிட்டலாம் வந்து கதர் அடிப்பாங்க. சரியா? வீட்டிலே வந்து அந்த தறி இருக்கும். அந்த தறி செய்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாங்க. வியாபார தொடர்பு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. எந்திர வாகன வசதிகள் நல்லாயிருக்கும். எந்திரம் சம்மந்தப்பட்டது, அதான் மெக்கானிக்கல் ரிலேட்டடாக உள்ள இன்ஜினியரிங் ஒர்க்கு, அது சம்மந்தப்பட்டவங்களும் நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ 11ஆம் இடத்துல மே 31ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். இந்த மாதம் இறுதி வரைக்கும் சுக்கிரன் 11ஆம் இடத்துலேருந்து அளப்பரிய யோகத்தை கொடுக்குறாரு. ரேவதி நட்சத்திரத்துக்கு வருது மிகச்சிறப்பு. ஸோ ரிஷபராசிக்கு நல்லா இருக்குங்க. ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போகலாம். அப்படியே சரியில்லாதவங்களுக்கு வந்து கஷ்டப்படுறவங்களை வந்து நான் சொல்கிற அந்த பூஜை பண்ணுங்க. 4ஆம் தேதி அந்த பூஜை பண்ணிட்டீங்கன்னா கஷ்டம் அன்னையோடு தீர்ந்து போய்விடும். சரியா? அடுத்த வருகிற நாட்கள் எல்லாமே நல்ல நாட்களாகவே பார்க்கப்படுகிறது. சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு, நல்ல பலன்களை கொடுப்பாரு. ராகு பிடியில் இருக்கிறாரு. மே 18க்கு மேலே அதுவும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிரும். டிசம்பர் 15க்கு மேலே மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா ராகு சனி பகவானுக்கு இடையில உள்ள அந்த டிஸ்டன்ஸ் குறைஞ்சு போயிடும். ஸோ சனி பகவான் 10ஆம் இடத்துலேருந்து வாரி வழங்குவார். சரியா நேர்களே? உங்கள் ராசிக்கு வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறாரு, நல்ல பலன்களை கொடுப்பாரு. நல்லா இருப்பீங்க, லாபகரமாக இருக்கும் உங்களுக்கு. உத்தியோகத்து போகிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக பஞ்சாயத்து போர்டு வேலை பார்க்குறவங்க, கார்பரேஷன் வேலை பார்க்குறவங்க, வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளுக்கு நல்லாயிருக்கும். விஏஓ வேலை பார்க்குறவங்க, ஆர்ஐ வேலை பார்க்குறவங்க, தாசில்தார் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, தாசில்தாராக இருக்கிறவங்க, கலெக்டரேட்டில் இருக்கிறவங்க, அது டிபார்ட்மெண்ட் சொல்ல முடியாது, கலெக்டரேட்னு சொல்லிக்கலாம். கலெக்டரேட்டுக்குள்ளே எல்லாமே வந்துடும். இந்த ஆர்ஐ, தாசில்தார், விஏஓ, இந்த வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்துடுவாங்க. இவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் 2ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு, அருமையான அமைப்பு. சரியா? குடும்பத்தில் வந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறமான வருமானம் இருக்கும். தொழில் மூலமாக வீட்டுக்கு பணம் வரும். 3ஆம் இடத்துக்கு வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறாரு, நல்ல விசேஷம்தான். இளைய சகோதரர்களில் நல்ல ஏற்றம் இருக்கும். அவனால் லக்கு இருக்கும். இளைய சகோதரனால் பெருமைப்படுவீங்க. உங்கள் தம்பி தங்கச்சி அவங்களோட படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்பு மிகச்சிறப்பாக இருக்கும். 4ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்கிற இதுதான் சிக்கல். தாய் விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். தாயை விட்டு பிரிகிற மாதிரி இருக்கும். தாய் விஷயத்தில் சில மருத்துவ செலவுகள் இருக்கும். அதுபோல் ஒரு சுயசாரத்தில் போகிறாரு, அதனால் கவனமாக பார்த்துக்கோங்க. சில பேருக்கு வீட்டில் பிரச்சனை இருக்கும். சரியா? சூரியன் நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி அது கொஞ்சம் கூடலாம் குறையலாம். இப்போ சூரியன் ராசி 12ஆம் இடத்துல இருக்கனால தாய் விஷயத்திலும் சரி, குடும்ப விஷயத்திலும் சரி சில அலைச்சல் இருக்கும், வீண் செலவுகள் இருக்கும். அதை நீங்கள் தவிர்த்து தான் ஆகணும். சாரி, தவிர்த்து தான் ஆகணும்ல, சந்திச்சு தான் ஆகணும். தவிர்க்க முடியாது. சில சில விஷயங்களை நம்ம தவிர்க்க முடியாது. அதை ஏற்றுக்கிட்டு அதை சகிச்சுக்கிட்டு தான் போன வழியை தவிர்க்க முடியாது. கொஞ்சம் செலவுகள் இருக்க தான் செய்யும். 5ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு, 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ பிள்ளைகள் விஷயத்தில் சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஓரளவு 5ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துல இருக்குது, ஓரளவு இன்டகிரேஷன் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு புரிதல் இருக்கும், ஒரு அனுசரணை இருக்கும். எல்லாமே இருந்தாலுமே செலவுகள் இருக்கும். சரியா? பிள்ளைகள் விஷயத்தில் சில செலவுகள் இருக்கும். இல்லைன்னா பிள்ளைகள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். பிள்ளைகளுக்காக அலைஞ்சு திரிகிற மாதிரி இருக்கும். பிள்ளைகளுக்கு படித்து முடிச்சோடனே காலேஜுக்கு இடம் கிடைக்கிறது, இல்லைன்னா பிள்ளைகள் விஷயமா சில இடத்துக்கு போகிறது வர்றது, இது மாதிரி பிள்ளைகள் விஷயத்தில் பிள்ளைகளோட கமிட்மெண்ட்டுக்காக நீங்கள் வந்து அலையிற மாதிரி இருக்கும். பிள்ளைகளுக்கு திருமண பொருத்தம் பார்க்குறது. ஆமாம், 5ஆம் இடத்துக்கு 7ஆம் இடம் திருமணம் தானே.
எல்லாம் கரெக்டாக தாங்க இருக்குது. வேத ஜோதிடத்தில் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. அது கரெக்டாக தான் இருக்குது. ஜோதிடர் தான் அதை கண்டுபிடிக்கணும். ஜோதிடர் வந்து நல்லா கரெக்டாக அப்சர்வேஷன் பண்ணி சொன்னோம்னா பாயிண்ட்ஸ் எல்லாம் புட்டு புட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். அது சாம் வரும், வந்துக்கிட்டே இருக்கும், செயின் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். சரியா? ஓகே நேர்களே, பிள்ளைகளோட திருமண அமைப்புக்காக நீங்கள் அலையணும். ஈஸியாக அமையாது, தட்டிக்கிட்டே இருக்கும். ரிஷபராசியில் இப்போ வரன் தேடுறவங்க, பிள்ளைகளுக்கு வந்து வரன் தேடுறவங்களுக்கு வந்து தட்டிக்கிட்டே இருக்கும், வரும். சரியா? அடுத்த வருகின்ற காலத்தில் வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து ராசிக்கு வந்து 8ஆம் இடத்துக்கு வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறார். நல்ல அமைப்பு தான், எந்த பிரச்சனையும் இருக்காது. 8ஆம் இடத்துக்கு 6ஆம் இடம் வம்புகளுக்கு பிரச்சனை இருக்காது. எதுலேயும் நல்லா இருப்பீங்க, எந்த பிரச்சனையெல்லாம் நிம்மதியாக இருப்பீங்க. இருந்த போதிலும் வந்து தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. தேக ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். சரியா? அதுபோக 6 கூடியவன் 8ஆம் இடத்துல இருக்கிறார் சுக்கிரன். மே 31 வரைக்கும் இருக்கும், அப்புறம் சரியாக போயிடும். அதுக்கடுத்து அவர் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்து 6ஆம் இடத்தை பார்ப்பார். 6ஆம் இடத்தை பார்த்தாலுமே கொஞ்சம் தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும். ஸோ சுக்கிரனால் கொஞ்சம் தேக ஆரோக்கிய பிரச்சனை உங்களுக்கு இருக்குது. ஏன்னா அவர் 6க்கும் உடையவன். அதனால் மகாலட்சுமி வழிபாடு அதிகமாகப்படுத்திக்கோங்க. வெள்ளிக்கிழமை தோறும் இரவு 8 to 9 Perumal கோயிலுக்கு போங்க, தாயாரை கும்பிடுங்க. இந்த முருக வழிபாடுங்கிறது வேறு. அடுத்து உங்களுக்கு அடுத்து வருகின்ற காலத்துக்கு ஒரு 2 மாதத்துக்கு தேக ஆரோக்கியம், உடல்நலம் இதெல்லாம் நல்லா இருக்கணும்னா சுக்கிர வழிபாடு, சுக்கிரனை வழிபாடு பண்ணணும். இல்லை வீட்டில் கூட மகாலட்சுமி தாயை கும்பிடலாம். இரவு 8 to 9 Mahalakshmi படத்துக்கு மந்திரத்தை சொல்லி அஷ்டலட்சுமி மந்திரம் சொல்லி கும்பிடலாம். இல்லைனா பெருமாள் கோயிலும் போய் கும்பிடலாம். செந்தாமரப்பு கொண்டு போய் கும்பிடுங்க. அடுத்து ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். நல்ல அமைப்பு தான். தூரதேச அமைப்பில் அதிர்ஷ்டம் இருக்கும். சரியா? வர வேண்டிய பணம், இன்சூரன்ஸ் பணம் வர வேண்டியது எல்லாமே வரும். வெளிநாட்டு வேலைகள் நல்லபடியாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி அந்நிய நாட்டு தொடர்புகள் நல்ல விதமாக இருக்கும். அதிர்ஷ்டம் இருக்கும். தூரதேச அமைப்புகள் நல்லா இருக்கும். இருக்கிற இடத்த விட்டு தூரமாக இருக்கிறது, வெளிநாடோ வெளி மாநிலமோ வெளி ஊரோ. சரியா? அடுத்து அப்படின்னு சொல்கிறோம்ல, அடுத்த இடம், அடுத்த சம்மந்தப்பட்டது, தூர சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும். அடுத்து ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. அர்த்தமாக 7ஆம் இடத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். அது நல்ல அமைப்பு தான். சரியா? 7ஆம் இடத்துக்கு 5ஆம் இடத்துக்கு நல்லது. கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். சரியா? நேரம் நல்லாயிருக்கும், அதில் இணக்கம் இருக்கும். 7ஆம் இடத்துக்கு 5ஆம் இடத்துல வந்து ராஜயோகாதிபதி இருக்குது, நல்லாயிருக்கும். கணவன் மனைவி உறவுல ஒரு பாண்டிங் இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற காரியங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அடுத்து 8ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார். 8ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா என்ன? குடும்பத்தில் வந்து எதிர்பாராமல் வெளியே போகிற மாதிரி இருக்கும். குடும்ப விஷயமா வெளியே போகிற மாதிரி இருக்கும். திடீர்னு சிலருக்கு வீடை காலி பண்ணுற மாதிரி இருக்கும். வீட்டு வேலைகளில் எதிர்பாராத செலவுகள் வரும். கன்ஸ்ட்ரக்ஷன், வீடு கட்டிகிட்டு இருக்கிறீங்க, வீட்டுக்கு தேவையான பொருட்களில் பிரச்சனை வரும். அதுமாதிரி விவசாயம், வேளாண் விளைபொருள் எல்லாமே நல்லபடியாக போனாலுமே திடீர் திடீர்னு சில செலவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். 9ஆம் இடத்துக்கு 3ஆம் இடம். 9ஆம் இடத்துக்கு 3ஆம் இடம்னா என்ன? தகப்பன் விஷயத்தில் சில டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். தகப்பன் விஷயத்தில் நேருக்கு பேச முடியாது, நேரிட்டு பேச முடியாது, மறைமுகமாக சில காரியங்களை பேசுகிற மாதிரி இருக்கும். பட் இருந்த போதிலும் அப்பா விஷயத்தில் சில அனுகூலங்கள் இருக்கும். சரியா நேர்களே? பட் அப்பா விஷயத்தில் சில டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்பா மேலே எதுவும் பிரச்சனை இருந்தாலுமே நேரடியாக சொல்ல முடியாது, மறைமுகமாக சொல்கிற மாதிரி இருக்கும். 10ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறார். அருமையான அமைப்பு. தொழில் பண்ணுறவங்களும் சிறப்பாக இருக்கும். சரியா? 10ஆம் இடத்துக்கு 2ஆம் இடங்கிறது மிகச் சிறப்பு தான். தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும், நல்ல லாபம் இருக்கும், புகழ் அந்தஸ்து பெருமை எல்லாமே வரும்.
அதுபோக 11ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. மிகச்சிறப்பு தான். மூத்த சகோதரி வழியில் ஏற்றம் இருக்கும். குறிப்பாக மூத்த சகோதரிகள், அக்கா அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அக்கா வழியில் நல்ல ஏற்றம் இருக்கும், நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. லாபம் அனைத்திலும் நல்லபடியாக இருக்கும். 12ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. விரயம் குறையும். சரியா? விரயம் குறையும், நல்லது தானே. விரயம் குறைஞ்ச சேமிப்பு தான். இதுதான் முதலே சொன்னேன் வீடியோ ஆரம்பத்தில். இந்த காலகட்டத்தில் சேமிப்பு நல்லா இருக்குங்க, நல்லா சேமிச்சு வைங்கன்னு சொன்னேன் தெரியுமா? அது கரெக்டாக கோயின்சைட் ஆகுது பாருங்கள். ஸோ விரயம் குறையும். என்னதான் விரயம் இருந்தாலுமே கட்டுக்குள்ளே இருக்கும். கஷ்டம் வந்து உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும், உங்கள் கட்டுக்குள்ளே இருக்கும். சரியா? விரயம் வந்து கண்ட்ரோலில் இருக்கும், செலவு வந்து கண்ட்ரோலில் இருக்கும். அது வந்து ஒரு சேமிப்பு தான். ஸோ அதை வந்து நீங்கள் நல்லபடியாக வச்சுட்டிங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ சனி பகவானை பற்றி ஏன் இப்படி சர்வே பண்ணேன்னா, சனி பகவான் தான் 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படி மாறுவார். மற்ற கிரகங்களால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதன் வந்து ஒரு 15 நாளில் ராசிக்கு வந்துடுவார். ஸோ புதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. செவ்வாய் இப்போதைக்கு நல்லா இருக்கிறாரு. ஜூன் 6ஆம் தேதி தான், இன்னும் 36 நாள் இருக்குது. ஸோ ஒரு 36 வரைக்கும் 36 நாள் நல்லா இருப்பீங்க. ஒரு வாரத்தில் சொல்லிட்டு போகலாம். அடுத்து வருகின்ற 36 நாட்கள் முத்தான நாட்களாக இருக்கும், மிகச் சிறப்பாக இருக்கும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்ல விதமாக தான் இருக்குது. ராகு கேது பயிற்சிகள் அப்படி எடுத்துட்டோம்னா 4 10ஆம் இடத்துக்கு தான் வராங்க. பரவாயில்ல, ஒரு கேந்திரத்தில் பாவகரங்கள் 2 பேர் இருக்கலாம். 10ஆம் இடத்துல ராகும் 4ஆம் இடத்துல கேதுவும் இருக்கலாம். தாயாரோட உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. சரியா? தாயாருக்கு சில மருத்துவ செலவுகள் வரும். சூரிய நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றம் இருக்கும். நான் ராகுகேது பயிற்சிகளுக்கு தனியாக வீடியோ போடுறேன். மே 18ஆம் தேதி ராகுகேது பயிற்சியில் நடக்குது, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. சரியா? அதனால் உங்களுக்கு தனியாக வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொரு தகவல் சொல்லுவேன் நான். சரியா நேயர்களே? லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இவ்வளோ நேரம் கேட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி. 17 நிமிஷம் கேட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி. ரிட்டன் வியூவர்ஸுக்கு ரொம்ப நன்றி. புது நியூ வியூவர்ஸுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். லைக் பட்டன் ஆன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஒரு 2000 லைக் வந்துச்சுன்னா சேனலுக்கு ஒரு ரெப்புடேஷன் கிடைக்கும், நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். அதனால் வீடியோ பார்க்குற அனைவருமே லைக் பண்ணுங்கள். சரியா நேயர்களே? இதை நான் முதலே சொல்லியிருக்கணும். சில நேரம் வந்து நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம வந்து நோக்கம் வந்து உங்களுக்கு பலன் சொல்கிறதான் வழியை, எனக்கு லைக் பண்ணுங்கள், என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறதெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா தான். அது நீங்களாக பார்த்து செய்கிறது. எந்த ஒரு காரியமே வற்புறுத்தி நடக்கக்கூடாது, இயல்பாக நடக்கணும். நான் போடுற ப்ரிடிக்ஷன் உங்களுக்கு ரீச் ஆச்சுன்னா நீங்களும் ஆட்டோமேட்டிக்காக செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதான் நான் உண்மையில ஒரு ஜோசியர் ப்ரிடிக்ஷன் கொடுக்குறாரு, வீடியோ போடுறாரு, இவர் சொல்கிறது நமக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்குப்பா, இவர் சொல்கிறது வந்து நடக்குது, ஏதோ 10க்கு ஒரு 4 நடக்குது, பரவாயில்ல, இவர் வீடியோ போட்டாருன்னா கேட்டோம்னா ஏதோ ஒரு பிரயோஜனமாக இருக்குது, சில செய்திகள் கிடைக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கணும். அந்தளவுக்கு நானும் பலன்களை சொல்லணும். சரியா நேயர்களே? வேத ஜோதிடத்தை வாய்ப்பாட்டின்படி அரிச்சுவடிப்படி நான் சொன்னேன்னா கரெக்டாக நடக்கும். நான் என்றைக்குமே வேத ஜோதிடத்தை விட்டு வெளியே வர்றது கிடையாது. நமக்கு வந்து வாய்ப்பாடு வேத ஜோதிடம் தான். நிறைய வேலைகள் இருக்குது எனக்கு. டெய்லி 2 ராசிக்கு பேசுகிறேன். அவுட் சோர்ஸ் ஜாதகம் நிறையா வருது, கமிட்மெண்ட் நிறையா இருக்குது. நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வர்றாங்க. ரிஷபராசிலே நிறைய பேர் அனுப்புகிறாங்க. குறிப்பாக ரோஹிணி நட்சத்திரத்தில் நிறைய வருது எனக்கு. ரோஹிணி நட்சத்திரத்துக்காரங்க நிறைய ஜாதகம் அனுப்புகிறாங்க, நான் பார்த்து அனுப்புகிறேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, கமிட்மெண்ட் அதிகமாக இருக்கிறனால நமக்கு வந்து அந்த இயல்பு வாழ்க்கை தெரிஞ்சு போயிடும். அந்த தசாபுத்தி அமைப்புகள் எல்லாமே எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு போயிடும். தசாபுத்தியும் எடுத்துட்டோம்னா உங்களுக்கு குரு திசை அடுத்து நல்லாயிருக்கும். இப்போ குரு திசை நடக்கிறவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஒரு வருஷம் நல்லாயிருக்கும். சனி திசையும் சிறப்பாக தான் இருக்கும். ராகு திசையை வந்து மத்தியம பலனை கொடுக்கும். சரியா? ஸோ மூணுமே நல்லா தான் இருக்கும். ராகு திசை, குரு திசை, சனி திசை நல்லா இருக்கும். செவ்வாய் திசை அட் பிரசன்ட் மிக சிறப்பாக இருக்கும். ஸோ தசாபுத்தியும் ஒரு நல்லா தான் இருக்குது. சரியா நேர்களே? புதன் திசைக்கு வந்து நான் தனியாக வீடியோ போடுறேன். புதன் வந்து கொஞ்சம் வயசானவங்களுக்கு நடக்கும். புதன் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை மாறுறவர், 24 நாளுக்கு ஒரு தடவை மாறுறவர். அது வந்து உங்கள் ராசிக்கு லக்கண ரீதியாக போடுறேன். நிறைய கண்டென்ட் இருக்குது என்கிட்ட. ரிஷபராசிக்கு வந்து நிறைய போடலாம். சரியா நேர்களே? தொடர்ந்து பாருங்கள், அடுத்தடுத்து போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இப்போதைக்கு வந்து உங்கள் கஷ்டம் தீர்றதுக்கு ஒரு நல்ல நாள் வந்திருக்கு. அந்த நல்ல நாள் அன்றைக்கி வீட்டில் ஒரு சின்ன பூஜை பண்ணிட்டீங்கன்னா அந்த கஷ்டத்தின் கடைசி நாளாக அது பாவிக்கப்படுகிறது. கஷ்டம் தீர்ந்துடும். அப்படியே கஷ்டம் வந்தாலுமே அந்த முருகப்பெருமான் உங்களை காப்பாற்றுவார். வாழ்த்துக்கள் நேர்களே. எல்லாம் வல்ல இறைவன் ரிஷபராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேர்களே.